வணக்கம், ஜெய்ஹிந்த். operation sindoor நம்மளுடைய 14வது அப்டேட் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ஆத்தென்டிக்கான நியூஸ் அனாலிசிஸை பற்றி ஒரு 4-5 எக்ஸ்பர்ட்ஸோடைய பேரை நான் சொல்லியிருந்தேன். அவங்களுடைய எக்ஸ் தளத்தோடைய லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கோம். மறக்காம போய் அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம மிக முக்கியமான சப்ஜெக்ட் வருவோம். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு? நேற்று இரவு வரை நடந்ததை பார்த்தோம். இப்போ காலையிலேருந்து மதியம் வரை இந்த நம்ம பேசக்கூடிய தருணம் வரை முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்திய ராணுவம் கடுமையான தாக்குதல்களை எல்லையில் ஆரம்பிச்சிட்டாங்க. லைன் ஆஃப் கண்ட்ரோல் ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையான தாக்குதல் அப்படின்றது ஒரு ஒரு லெவல் இருக்கு. ஒன்று நம்மளுடைய ஸ்மால் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏகே ரக துப்பாக்கிகளை வச்சு சுடுறது, பிறகு லைட் மிஷின் கன், பிறகு மீடியம் மிஷின் கன் அப்படின்ட்டு. இப்போ நம்ம பங்கர்ஸை தாக்கி அளிக்கக்கூடிய, pakistan போஸ்ட் தாக்கி அளிக்கக்கூடிய shoulder fire missile, anti tank guided மிசைல்ஸ்னு சொல்லுவோம், அதை அதிகமாக யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்திய ராணுவத்துடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ்தலத்தில் அதை வெளியிட்டாங்க. இப்போ இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து அன்அஃபிஷியலாக வர்றது, வீரர்கள் எடுக்கிறது இந்த மாதிரி தான் வரும். இது ராணுவமே இப்போ வெளியிட்டிருக்காங்க. இங்க நம்ம ஐடிஎஃபோட ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம். இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் எப்பயுமே அந்த தீவிரவாதிகள் மனதில் அந்த பயம் வரணும், ஒரு சைக்காலஜிக்கல் அந்த ஃபியர் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த தாக்குதலை துல்லியமாக வீடியோ எடுத்து போடுவாங்க. அது ஒரு பெரிய ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம ராணுவமும் இப்போ அதை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, சாம்பா, அதாவது jammu kashmir ல jammu எல்லையில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பார்டர், இந்த இடத்துல சாம்பா அப்படின்ற இடத்துல 7 pakistan தீவிரவாதிகள் உள்ள வராங்க. லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த 7 pakistan தீவிரவாதிகள். ஏன்னா இப்போ நம்மளோட கண்டோன்மெண்ட்ஸ் எல்லாமே ஹை ரிஸ்க்ல இருக்கு. பட்டான்கோட்டில் நடந்த தாக்குதல் மாதிரி கண்டோன்மெண்ட்ஸ்குள்ள தாக்குறதுக்கான ஒரு யுக்தியை கையில் எடுக்கிறாங்க. இந்த நாடுமே ஒரு தீவிரவாத நாடு தான். இந்த நாடு அனுப்பக்கூடிய எல்லாருமே தீவிரவாதிகள் தான். இந்த 7 பேரை நம்மளுடைய சர்விலன்ஸ் கிரிட், அதோட டீட்டெயில்ஸ் யாரும் எதுவும் வேண்டாம், முக்கியமான அந்த இடத்துல நம்ம நிறைய அப்கிரேட்ஸ் பண்ணியிருக்கிறோம். 7 பேரையும் நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் BSF வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஒருத்தர் கூட உயிரோடு இல்லை. இன்னும் 3 பேர் அவங்களுடைய உயிரிழப்புன்றது கன்ஃபார்ம் ஆகல. 7 பயங்கரவாதிகள் pakistan இன்ஃபில்ட்ரேட் பண்ணவங்களை BSF சுட்டு வீழ்த்திருக்கு. இதற்கு துணையா கவரிங் ஃபயர் கொடுத்த pakistan ஓட ரேஞ்சர்ஸ் அவங்க மேலேயும் ஒரு கடுமையான தாக்குதலை BSF வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல நம்ம ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம இங்க பேசியே ஆகணும். ஆஜ் தக்கை சேர்ந்த ஒரு நியூஸ் ஆங்கர், ஒரு பெண்மணி, அவங்க என்ன பதிவிடுறாங்கன்னா, எதுக்கு மக்களை வந்து பயமுறுத்துறீங்க, லைட்ஸ் ஆஃப் பண்ணி இருட்டடிப்பு இதெல்லாம், இதெல்லாம் 1970ஆ? அப்பதான் விமானங்கள் வந்து நேரடியாக கண்ணில் பார்த்து குண்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்பதான் தெர்மல் கேமராஸ் இருக்கு, இமேஜிங் இருக்கு, எதுக்கு வேணாம் இந்த வீண் பந்தா, மக்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ட்டு. இது என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஊடகத்துல இருக்கக்கூடியவங்க, இந்த ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு பேசுவாங்க பாத்தீங்களா, அந்தந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய வல்லுநர்கள் அதை கரெக்ட் பேசினாதான் கரெக்டா இருக்கு. இப்போ அரசு அதை அறிவிக்கிறாங்கன்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறாங்க. இப்போ கோவிட் போடும் இருக்கிற டைம்ல மாஸ்க் போடுன்னு அரசாங்கம் சொன்னாங்க. நான் மாஸ்க் போட்டா எனக்கு வராதான்னு கேட்டு சில பைத்தியக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ்க் போடாமல் சுத்திட்டு இருந்தாங்க. அதனால எத்தனை பேர் உயிர்கள் பலியாச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி இடத்துல நம்மளோட சாய்கரன் கண்ணன் அவர்கள் ஒரு கிளியர் கட்டான ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. நம்ம அது ஏன் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு செய்தியை எடுத்துக்கங்க. இதை நீங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம இதை கட் பண்ணி கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா நம்ம ஷார்ட்ஸா கூட போடுவோம் அது. இப்போ லைட்ஸை ஏன் அரசாங்கம் ஆப்ரேட் பண்ண சொல்றாங்க, ஆஃப் பண்ண சொல்றாங்கன்னா, நம்மளுடைய ட்ரோன்ஸ், UAVs, மிசைல்ஸ், ராக்கெட் இது எல்லாமே எலக்ட்ரிக்கல் ஆப்டிக்கல் சென்சரை யூஸ் பண்ணுவாங்க. எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சர் EOஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இன்ஃப்ராரெட், அதை யூஸ் பண்ணி தான் இவங்க அதை அந்த மிசைல் வந்து நேவிகேட் பண்ணி வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வரத்துக்கு ஜிபிஎஸ்ஸையும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஜிபிஎஸ்ஸை ஜாம் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிபிஎஸ்ஸை ஸ்பூக் பண்ண முடியும். அப்படி ஜிபிஎஸ் ஜாம் ஆச்சுன்னா அந்த செயற்கை நுண்ணறிவு, அந்த எல்லா மிசைல்ஸ்லையுமே ஏஐ இருக்கு, செயற்கை நுண்ணறிவு இருக்கு. அது உடனடியாக என்ன பண்ணும்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஆப்டிக்கல் சென்சர்ஸ் கொடுக்கக்கூடிய இன்புட்டை வச்சு என்ன தெர்மல் பேட்டர்ன் இருக்கு, தெர்மல் சிக்னேச்சர். இப்போ உங்க வீட்டோடைய ஒரு இதுல நீங்க தெர்மல் கேமரால பாத்தீங்கன்னா அந்த ஹீட் தெரியும், நல்லாவே தெரியும். கேஸ் அடுப்பு, மனித உடல்கள், இது எல்லாமே அந்த ஹீட்டை கிளியராக கண்டுபிடிக்கும். லைட்டோடைய பேட்டர்னையும் பார்க்கும். இப்போ எப்படி உங்க மொபைல் கேமரால ஏஐ கேமரா எப்படி ஒர்க் ஆகுதோ, இந்த பின்னாடி இருக்கக்கூடியதெல்லாம் தெளிவா பார்த்து போர்ட்ரைட் மோடு அப்படின்றது பின்னாடி பிளர் ஆகி உங்க முகம் மட்டும் காமிக்கும். இது உண்மையா நடக்குதா கிடையாது. ஆனால் லென்ஸ் அதை பார்த்து அந்த கேமரால இருக்கக்கூடிய ஏஐ கத்துக்கிட்டு அதை ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுது. எக்ஸாக்டா இதே சுச்சுவேஷன் தான் இங்கேயுமே இருக்கு. இந்த ட்ரோன்ஸ், இந்த மிசைல்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த சென்சர்ஸ், அதுல இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு, இதை கண்டுபிடிச்சு ஓகே லைட் இருந்ததுன்னா தெளிவா அதுக்கு தெரியும், இது மரம், இது செடி கொடி, இது பில்டிங்னு சொல்லிட்டு அதை வைத்து அவங்களால தாக்க முடியும். இந்த காரணத்துக்காக தான் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணணும்னு சொல்லி சொல்றது. ஸோ தயவு செய்து ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டார்க்னஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டா கன்சீல் ஆகும். நம்மளுடைய எதிரிகளுடைய, நம்மளுடைய டார்கெட்ஸ் எதிரிகளுக்கு வந்து கிளாரிட்டி இல்லாம இருக்கும், இதுவா இதுவா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கவர்மெண்ட் ஒரு இடத்துல அட்வைசரி கொடுக்குறாங்கன்னா சில இடங்களை நம்ம கண்ணை மூடிட்டு அதை கேள்வி கேட்காம பண்ணிட்டு போறதுதான் கரெக்ட். இப்ப மருத்துவத்துல வந்து நாம பதில் சொல்றது கரெக்டா இருக்குமா, இல்லை நான் அட்வைஸ் சொல்றது கரெக்டா இருக்குமா? கண்டிப்பா கிடையாது. மருத்துவர்கள் தான் அதுக்குண்டான இதில் சொன்னோம். அதே மாதிரி பாதுகாப்பு துறையில சம்பந்தப்பட்டவங்க அட்வைஸை கொடுக்கும்போது இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பும். இப்போ இந்தியா lahore ஐ மீண்டும் கடுமையா தாக்கியிருக்கிறாங்க. lahore ல இருக்கக்கூடிய கண்டோன்மெண்ட் பகுதிகள், கண்டோன்மெண்ட் கேட் வாசல்ல ஒரு drone தாக்குதல் நடத்தி அந்த கண்டோன்மெண்டோட என்ட்ரியே காலி பண்றாங்க. ஸோ lahore மீண்டும் குறிவைக்கப்படுது. அதே மாதிரி மியாவாலி மீண்டும் குறிவைக்கப்படுது, பாவல்பூர் மீண்டும் குறிவைக்கப்படுது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க தருணத்துல இந்தந்த இடங்கள்லாம் நம்ம தாக்குதல் நடத்துறதை பார்க்குறோம். அதே மாதிரி எல்லையில கடுமையான ஒரு போர் பயிற்சிகளை இந்தியா, போர் பயிற்சிகள்ன்றதால ஒரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை வச்சு pakistan படைகளை கொல்றாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 pakistan வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்றத அவங்க சைடு கிட்டத்தட்ட உறுதி செய்யறாங்க. இந்தியா அதை பத்தியான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவுமே வந்து பண்ணல. நேத்து நம்ம பண்ண ப்ராபகண்டா வார், கராச்சி துறைமுகம் பற்றி எரியுது, அசீம் முனீரை கைது செஞ்சுட்டாங்க, ஆட்சி மாற்றம் வருது, அங்க சிவில் போர் வருதுன்னு சொல்லி இந்தியால நிறைய பேர் சேனல்ஸே அபிஷியலா வீடியோ போட்டுறாங்க. இதுதான் ப்ராபகண்டா வார்ல இந்தியா முதல் முறையா ஜெயிச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்ப இதனால அங்க என்ன தாக்கம் ஏற்பட்டதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்ம போற பதிவுனால என்ன தாக்கம் ஏற்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, pakistan ஓட ஸ்டாக் மார்க்கெட் இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல கிராஷ் ஆயிருக்கு. இந்தியாவோடது கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. ஆனா இதோட 10 மடங்கு pakistan ஓட ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆயிருக்கு. இந்தியாவுடைய பங்குகள், குறிப்பா இந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸோடைய, குறிப்பா ட்ரோன்ஸோட ஸ்டாக் வந்து இருக்கிறதுலே அதிகமாகிறத பாக்குறோம். ஸோ உலக நாடுகள் எல்லாருமே இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களும் இந்த நிறுவனங்களுடைய drone எந்த அளவுக்கு எஃபெக்டிவா நேற்று இன்னைக்கு விடிய காலையில வேலை செஞ்சது, நேற்று வேலை செஞ்சுன்றதை பார்த்துட்டு இந்த பங்குகளை வாங்குறாங்க. நான் பங்கு சந்தை எக்ஸ்பர்ட் கிடையாது, பியூர் கட் போல உங்களுக்கு வந்து ஜியோ பொலிட்டிக்கல்ல என்ன நடக்குது அப்படின்றத மட்டும் சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் பிரச்சனை வரும்போது தான் நண்பன் யாரு எதிரி யாருன்னு தெரியும். இஸ்ரேலிகள் மற்றும் இஸ்ரேல் மக்கள் மற்றும் யூதர்கள் உலகம் முழுக்க இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா ஆன்லைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க, மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னா நேத்து நம்ம இந்தியாவுடைய ராணுவம் தட்டி தூக்குன ராஃப் அசார், இவன் தான் டேனியல் பேல் அப்படின்ற பேர்ல் அப்படின்ற ஒரு யூத அமெரிக்க பத்திரிகையாளர் கொன்னது. அதுக்கு நம்ம ஒரு கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு இந்த பழிவாங்கல் எடுத்ததுக்கு மிகப்பெரிய லெவல்ல ஜூஸ் நம்ம கொண்டாடுறாங்க. யூதர்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க ஆன்லைன்ல. இன்னும் நிறைய உதவிகளை இந்தியாவுக்கு செய்யணும்னு சொல்லி அவங்க அரசாங்கத்துக்கு வலியுறுத்துறாங்க. ஸோ அந்த நாடு பிரச்சனை இருக்கும்போது இந்தியாவுடைய ஆதரவு சமூக வலைத்தளங்கள்ல அரசு மற்றும் நாம எடுத்த நிலைக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ட்ன்றது புரியுங்க. சில பேர் சம்பந்தமே இல்லாம ஹமாஸ் போன்ற ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு சப்போர்ட் பண்ண முட்டாள்களையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனா அதிகபட்சமா நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடு டு நாடு உறவு அப்படின்றது முக்கியம். இந்த இடத்துல இஸ்ரேலிகள் முழு சப்போர்ட்டை இந்தியர்களுக்கு கொடுக்குறாங்க. இஸ்ரேலிகள் குறிப்பா யூதர்கள் எந்த அளவுக்கு இன்ஃபுளுயன்ஷியலான கம்யூனிட்டி அப்படின்றது நமக்கு தெரியும். எண்ணிக்கையில் அவங்க கம்மியா இருந்தாலும் உலகத்துல ஒரு அதிக சக்தி வாய்ந்த ஒரு இனம் அது. நிச்சயமா இந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிறத பாக்குறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய சைபர் தாக்குதல் அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி pakistan சைபர் தாக்குதலும் நம்ம மேல அதிகமா இருக்கு. ஸோ உங்களுடைய பாஸ்வேர்ட்ஸ், உங்களோட வைஃபை பாஸ்வேர்டு, உங்களுடைய ஃபோனுடைய பாஸ்வேர்ட்ஸ், உங்களுடைய இமெயில் பாஸ்வேர்ட்ஸ், இது எல்லாமே கொஞ்சம் சேஃபாக வைங்க. ஏன் நம்ம இதில் என்ன ஆக போகுது அப்படின்னா அவங்க எவ்வளோ பேரை தாக்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து ஒரு வெற்றியை அவங்க பார்ப்பாங்க. ஸோ இது தனிநபராக நம்ம வந்து இந்த இடத்துல கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி உலகத்துக்கே இந்தியாவோட drone மாஸ்டரி அப்படின்றது தெரிய வந்தது. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா சைனாவோட ஒரு டிஜே ட்ரோனை கையில வச்சுக்கிட்டு சைனா எங்கேயோ போயிருச்சு, நாம பாருங்க எவ்வளோ இடத்துல இது இருக்கோம், நம்ம தொழில்நுட்பத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை வச்சுட்டு பேசிட்டு இருந்தாப்புல. சைனீஸ் drone அந்த இது கல்யாணத்தெல்லாம் போட்டோ எடுக்கிறதுக்கு அந்த பசங்க, சின்ன பசங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுடைய drone எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்றத நேத்து இங்க மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனாலிசிஸ்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய காலங்கள்ல இந்தியா மிகப்பெரிய ஒரு வல்லரசா உருவாகிறதுக்கு, ட்ரோன்ல உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல ஈடுபட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள், குறிப்பா கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, நம்மள கருடா ஏவியேஷன் போன்ற நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க. தயவுசெய்து இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க. இப்போ நம்மளுடைய மிக முக்கியமா பாதுகாப்புத்துறை அமைச்சர் முப்படைகளோட தளபதிகளோட சந்தித்து பேசுறாரு, கூடியிருக்கிறாரு. இதோடைய போட்டோஸ்லாம் வந்திருந்தது நம்ம தொலைக்காட்சிகள்ல, குறிப்பா பிரிண்ட் ஊடகங்கள்ல வந்திருந்தது. நீங்க அந்த போட்டோ நல்லா கவனிச்சீங்கன்னா அவரும் சிரிக்கிறாரு, முப்படைகளோட தளபதிகளும் சிரிக்கிறாங்க. இது இன்னைக்கு எடுத்த போட்டோவா இருக்காது, மேபி இதுக்கு முன்னாடி கூட எடுத்திருக்கலாம். ஆனா மெசேஜிங் நீங்க கவனிச்சுட்டே இருக்கணும். இந்த பொலிட்டிஷியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹையர் லெவல்ல ஒரு மெசேஜிங் இருந்துகிட்டே இருக்கும். ஆல் is well, நாங்க இதை வந்து நாங்க கூலா தான் இருக்கிறோம் அப்படின்றத pakistan உக்கு உணர்த்துறோம். இப்போ நீங்க மெயின் அனாலிசிஸ்ல எடுத்தீங்கன்னா இந்த தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி OIC, organisation for Islamic cooperation சொல்லக்கூடிய முஸ்லிம் நாடுகளுடைய கூட்டமைப்பு, அவங்க pakistan உக்கு ஆதரவு ஒரு அறிக்கை விட்டிருந்ததை பார்த்தோம், ஒரு பேஜ் அறிக்கை விட்டிருந்ததை பார்த்தோம். kashmir ஐ பத்தி அதில் ரெஃபரன்ஸ் கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். அப்ப எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க இது இனம் இனத்தோடு சேர்ந்து, நானே ஒரு பதிவை போட்டிருந்தேன், blood is thicker than water அப்படின்ட்டு. பட் இப்போ எல்லா நாடுகளும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. சவுதி இந்த பிரச்சனையில வரக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவா இருக்காங்க. சவுதி மக்களுக்கும் அதை அறிவித்திருக்காங்க, சோசியல் மீடியால பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு. இந்தியாவுக்கு எப்படியாவது ஒரு மீடியேஷன் பண்ண முடியுமா அப்படின்றத அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. UAE அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரே வராரு, இந்தியா pakistan நடுவில் மீடியேஷன் பண்ணணும் அப்படின்றாரு. கத்தார் கம்ப்ளீட்டா ஒதுங்கிட்டாங்க, pakistan உக்கான எந்த ஆதரவுமே கத்தார் கொடுக்கவே இல்லை, பேரளவு கூட ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அல் ஜசீரா அவங்க வச்சிருக்க டிவி அதை pakistan ஆதரவா பேசிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் பெரிய அளவுக்கு யாருமே இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல. துருக்கி இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருந்துச்சு, போர்க்கப்பல் அனுப்புனதெல்லாம் பார்த்தோம். இப்ப கடந்த 3 நாட்களா துருக்கி pakistan உக்கு ஆதரவான பதிவு எதுவுமே போடல, ஸ்டேட்மெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர அதை தாண்டி ஆயுதங்களையோ எதையுமே துருக்கி எடுத்து வந்து கொடுக்கல. சீனாவோட ஆயுதங்களுக்கு என்ன கதி நடந்தது அப்படின்றது துருக்கிக்கு நல்லா தெரியும். ஸோ துருக்கியுமே பெரிய லெவல்ல கொடுக்கல. ஸோ pakistan தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமா அமெரிக்காவோட துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இந்தியா pakistan உடைய இந்த சண்டை பத்தி கேட்கும் பொழுது, It's none of our business. அவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்களோ அவங்க பார்த்துக்கிட்டோம், அமெரிக்கா அதில் தலையிடாது, அமெரிக்கா எங்க வேலையை நாங்கள் பார்க்குறோம்ட்டு. இது ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் ஜியோ பொலிட்டிக்கலா. இதனால் வரைக்கும் அமெரிக்காவுடைய அதிபர் பில் கிளின்டன் வாஜ்பாய் அவர்களுக்கு கால் பண்ணதா இருக்கட்டும், பிறகு ஒபாமா அவர்கள் மோடி அவர்களுக்கு கால் பண்ணதா இருக்கட்டும், எப்பயுமே அமெரிக்கா கொஞ்சம் pakistan சார்பு நிலை எடுத்து தான் இந்தியா ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த முறை ரொம்ப தெள்ள தெளிவா நாங்க ரெண்டு பேரும் பேசி சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா நாங்க இதுல தலையிட மாட்டோம், it is none of our business, எங்க வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாரு. ஸோ இப்போ கிளியர் கட்டா இப்போ pakistan உடைய எஸ்கலேஷன் அப்படின்றது இன்று இரவு மீண்டும் நம்மளுடைய நகரங்கள் மீது தாக்கப்பட்டால் நம்மளுடைய இன்ஸ்டலேஷன்ஸ், டேம்ஸ் அவங்க குறி வைக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா இன்னைக்கு இரவே இந்தியாவுடைய பதிலடி அப்படின்றது 10 மடங்கு அதிகமா இருக்கும். நம்மளுடைய கடற்படை, pakistan ஓட கடற்படை வெறும் ஒரு 75 நாட்டிக்கல் மைல் தூரத்துல 3 நாட்கள் போர் பயிற்சியில ஈடுபடுறாங்க. போர் பயிற்சியில நம்ம லைவ் ட்ரில் பண்றோம். அதை நம்ம ஒரு ஆள் இல்லாத இடங்கள்ல ஃபயர் பண்ணி பார்ப்போம். அது அந்த கன்னை திருப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ pakistan உக்கு வரக்கூடிய காலம் அப்படின்றது இன்னும் ரொம்ப மோசமாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய 2K kids, 90கள் ஜென்ரேஷனை நீங்கள் சண்டையை பார்த்தது கிடையாது. ஒரு சிம்பிளான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கோங்க, உயிர் நம்ம சைட்ல இருந்து போக தான் செய்யும். வீரர்கள் அவங்க வீரமரணம் அடைவாங்க. நம்மளுடைய மிலிட்ரி அசெட்ஸ், அது ஒரு ட்ரோன்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய விமானங்களாக இருந்தாலும் சரி, டாங்கிகளாக இருந்தாலும் சரி, சேதத்துக்கு உட்பட்டு தான் ஆகும். ஏன்னா இது யுத்தம். நீங்க வந்து இப்போ சேஃபா பார்க் பண்ணி வைக்கிறதுக்கு இதெல்லாம் வாங்கி வைக்கல, ஷோகேஸ் ஆர்டி பரேட்ல மட்டும் கொடுக்கறதுக்கு இதை வாங்கி வைக்கல. இந்த மாதிரி லாசஸ் வரும். சைரன் இனி இப்போ சண்டிகர்ல காலையில ஆரம்பிச்சு மத்தியானம் ஓஞ்சிருச்சு. இங்க மிகப்பெரிய லெவல்ல இங்க தென்னகத்துல மீடியால மிகப்பெரிய லெவல்ல அதை ஹைப் பண்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சைரனுக்கு நம்ம யூஸ் டு ஆயிடும். நீங்க இஸ்ரேல்ல பிறந்து வளர்ந்தீங்கன்னா இது வந்து மூணாவது ஒரு 3 வயசு இருக்க குழந்தை கூட தெரியும் சைரன் வந்தா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இதை முதல் முறையா பாக்குறோம். உங்களுக்கு வரக்கூடிய காட்சிகள், மக்கள் சிதறி ஓடுறது, இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியான விஷயம் எதுவுமே கிடையாது. நார்மலான விஷயம் தான். யுத்த காலத்துல எந்த இடத்துலையுமே நீங்க பதட்டப்பட வேணுன்ற அவசியமே கிடையாது. யுத்தத்திலையும் யுக்ரைன்ல யூனிவர்சிட்டிஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சு, மக்கள் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ இது அந்த அளவுக்கு பெரிய ஒரு இதுவா தெரியல. இது ஒரு கண்ட்ரோல்டா தான் இருக்கு. இயல்பு வாழ்க்கை கண்டிப்பா இயல்பா போயிட்டு தான் இருக்கும். இப்போ திடீர்னு Indian oil supply cut off ஆயிருச்சு, கேஸ் பைப் லைன் வெடிச்சிச்சு, இந்த மாதிரியான நியூஸ் வரும். தயவு செய்து எல்லாரும் ஓடி போயிட்டு பெட்ரோல் பம்ப்ல நிக்கிறது, இல்ல சூப்பர் மார்க்கெட்ல போய் நின்று கிளாக் ஆகுறது, அடுத்து எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, இந்த வேலையை பண்ணாதீங்க. இதுக்காக தான் அந்த வதந்திகளை பரப்பாதீங்க, வதந்திகளை பரப்பக்கூடாது, அதை நம்பக்கூடாதுன்னு நம்ம சொல்றது. தட்டுப்பாடு ஏற்பட்டால் நிச்சயம் மத்திய அரசோ மாநில அரசோ அதை நமக்கு அறிவிப்பாங்க. அந்த நேரத்துல மட்டும் நம்ம ரியாக்ட் பண்ணா போதும். அந்த மாதிரியான சூழ்நிலை எதுவுமே இல்லை. அமைதியா இருங்க. இந்தியாவுடைய ருத்ர தாண்டவத்தை pakistan பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு அவங்க போவாங்க. இதற்கு பின்னாடி நிறைய பேக் அண்ட் ஆப்ரேஷன்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. அதை பத்தி இன்னொரு நாள் டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெயன்.